வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தத்தை ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜினு கீர் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil maintain பண்ணனால இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல லைஃப்பில் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னு புஷ்ஷுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்துனீங்கன்னா பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தரமான மெயின்டெனன்ஸுங்க. பின்னு புஷ்ஷு எல்லாமே புதுசாக இப்போ தான் அடிச்சிருக்காங்க. ஃப்ரண்ட்டு டயர் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு பேட்டனோடு இருக்குதுங்க. பேக் டயர் வந்து ஃபுல் டயர் பட்டனோடு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வண்டி வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்ட் எங்கேயுமே டச்சப் கிடையாது. முன்னாடி bucket teeth top light good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபினும் குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா back bucket teeth top light good கண்டிஷனுங்க. Back பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. ஸ்டெப்லைசர் பாட்டம் நெட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னர் த்ரெட்டு அவுட் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இல்லைன்னா இன்னர் த்ரெட்டு அவுட் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஞ்ச் பண்ணிங்கன்னா தேவையில்லாமல் செலவு வருங்க. அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. பம்புலேயும் பார்த்திங்கன்னா ஆயில் சில்லையில் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் லீக்கேஜ் இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் அருகில் தான் ஒரு ஜேசிபி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க.
கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.